வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரும்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது சேலத்தில் இருந்து ஆத்தூர் வழியாக ஒரே ஒரு ட்ரெயின் சென்னைக்கு போகுது, சின்ன சேலம் வழியாக. ஆனால் அந்த ரூட்டில் திருச்சிக்கு ஒரு ட்ரெயின் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதே மாதிரி பெங்களூரில் இருந்து பகல் நேர ரயில் திருச்சிக்கும் கிடையாது அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போது பெங்களூரில் இருந்து ஒசூர் தருமபுரி வழியாக சேலம் வந்து, சேலத்திலிருந்து ஆத்தூர் சின்ன சேலம் வழியாக விருத்தாச்சலம் அரியலூர் வழியாக இந்த ரயிலானது திருச்சி வரைக்கும் வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட இப்போ பெங்களூருக்கு போகக்கூடிய ட்ரெயின்கள் எல்லாம் எப்படி போகுது அப்படின்னா, திருச்சியில் இருந்து நேராக கரூர், நாமக்கல், சேலம் போய் போகுது. அப்படி இல்லை அப்படின்னா கரூரில் இருந்து ஈரோடு போய் ஈரோட்டில் இருந்து சேலம் போய் போகக்கூடிய ஒரு நிலையத்தான் நம்மளால் பார்க்க முடியுது. இதை தவிர்ப்பதற்காக இந்த ரூட்டில் மட்டும் ட்ரெயின் இருந்தால் பத்தாது, எங்களுக்கும் ட்ரெயின் வேணும் அப்படின்னு கேட்கக்கூடிய மக்கள் இந்த சின்னச்சேலம், ஆத்தூர் இந்த சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்களாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மக்கள் திருச்சிக்கு வரணும் அப்படின்னா ஒன்று டைரெக்டாக விழுப்புரம் வரணும், விழுப்புரத்துலேருந்து மாறி வர வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இல்லைன்னா சேலம் போய் சேலத்திலேருந்து வர வேண்டிய நிலை இருக்கிறது. யாரா இப்படி சுற்றி போவா, ஒரே தான் பஸ்ஸில் போகலாமே அப்படின்னு நினைக்கக்கூடிய மக்களும் அதிகப்படியான பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது ரயில்வே மூலமுடுக்கெல்லாம் ட்ரெயினை விடணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டு இருக்கிறதா சொல்லிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இந்த ரூட்டையும் கவர் பண்ணி ஒரு ட்ரெயின் விட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அது அனைத்து மக்களுக்குமே பயனுள்ள ரயிலாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் விவசாயிகள் அதிகப்படியாக வாழக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய இந்த பகுதிகளில் இருந்து தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காக, தங்களுடைய விளைபொருட்களை சந்தைப்படுத்துவதற்காக டைரெக்டாக சேலத்துக்கோ திருச்சிக்கோ அல்லது பெங்களூருக்கோ செல்வதற்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். ஏன்னா இந்த ஆத்தூர் சின்ன சேலத்தில் இருந்து பெங்களூருக்கு ரயில் அப்படிங்கிறது கனெக்டிங் அப்படிங்கிறதே கிடையாது. அவங்க சேலம் போய் தான் மாற வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்கறதோடு நிறுத்திக்கிடாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அனைவருக்கும் அனைத்து தகவல்களும் சென்று சேர வேண்டும் அப்படிங்கிற உன்னத நோக்கத்தோடு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.